கன்னிராசிக்காரர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த வணக்கங்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு 2024ஆம் வருடத்தின் முதல் மாதமான ஜனவரி மாதம் கோடீஸ்வர யோகத்தை நிறைந்து பெறுவதற்கான யோகங்களை எந்தெந்த கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக அதீதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் அமோகமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கிறார். பொதுவாக சனிபகவான் ராசிக்கு 3, 6, 11 போன்ற இடங்களில் இருக்கும்போது அபரிவிதமான நற்பலன்களை அள்ளிக் கொடுப்பார் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதியாகும். இவற்றுள் ஒன்றான உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடத்தில் சனி இந்த தருணத்தில் சஞ்சரிப்பதால் இது ஒரு அபாரமான சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான புதன் மற்றும் சூரியன் உள்பட பல கிரகநிலைகள் இந்த தருணத்தில் மிகவும் சாதகமாக சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் சுக்கிரனும் சுகம்ஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். எனவே பல்வேறு விதமான பன்மடங்கு அதிகமான கூடுதல் சிறப்பு நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்த தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது. 2024ஆம் வருடத்தின் முதல் மாதமாக இருக்கக்கூடிய ஜனவரி மாதத்தில் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் பல்வேறு தருணங்களில் அமைகிறது என்பதை கிரகங்களின் நிலைப்பாடுகள் உறுதிப்படுத்துகின்றன. என்பது மட்டுமில்லாமல் எப்பேற்பட்ட மாற்றத்தை சந்தித்தாலும் தங்களுடைய இயல்பிலிருந்து மாறாத கிரக அமைப்புகள் இருப்பதால் நீங்கள் ஆசைப்படக்கூடிய அருமையான அற்புதமான அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் என்பது உருவாகப் போகிறது. ஆனால் அதே சமயம் உங்களுடைய பண்புகளில் எந்தவிதமான மாற்றமும் இல்லாமல் நிறைந்த பண தனலாபத்தை தரக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிக அளப்பரிய அளவில் இருக்கிறது. ஏனென்றால் கிரகங்களிலேயே முழுமையான சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் தன்னுடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய அங்காரகன் கிரகங்களின் தளபதி சேனாதிபதி பூமிகாரகன் மங்களகாரகன் என்று போற்றப்படுகின்ற செவ்வாயின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் வலிமையாக பயணிக்கிறார். இது சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. மேஷம் ராசியில் குருபகவான் சஞ்சரிக்கும்போது அதிவிரைவாக அனைத்து விதமான அதிர்ஷ்டயோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பில் வீற்றிருக்கிறார். இது பல்வேறு தருணங்களில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது என்பதை வலுவாக உறுதிப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் குரு தன்னுடைய நட்புகிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் அமர்ந்திருப்பது போல் செவ்வாய் தனக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இது பல்வேறு வகையில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை ஒன்பதாம் பார்வையான பாக்கிய பார்வை தனுசுராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாயின் மீது அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணம் பல்வேறு விதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார்.
இந்த காலகட்டத்தில் குருபகவான் மற்றும் செவ்வாய் பகவான் தொடர்பினால் அற்புதமான முறையில் குருமங்களயோகம் ஏற்படுகிறது. இந்த மாதிரியான குருமங்களயோகத்தால் அளப்பரிய அபாரமான அபரிவிதமான அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த ஜனவரி மாதம் கருதப்படுகிறது. மேலும் வேலை தொழில்காரகராக ஜீவனக்காரராக கர்மக்காரராக இருக்கக்கூடிய சனிபகவானின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் அவர் மிக வலிமையாக ஆட்சிபலம் பெற்று தனது சொந்த வீடான கும்பம் ராசியில் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். கும்பத்தில் சனி இருக்கும்போது குன்று குன்றாக நன்மைகள் மலையளவுக்கு நிறைந்து கிடைக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதி. அப்படிப்பட்ட சனி இந்த தருணத்தில் ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் எந்த பணிகளாக இருந்தாலும் அதில் நிறைந்த அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிச்சயமாக உருவாகக்கூடிய அற்புதமான இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனிபகவான் உறுதிப்படுத்துகிறார். சனி ஏழரை சனியாகவும் அஷ்டமசனியாகவும் இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்புகள் ஏற்படாத ஒரு சிறந்த தருணமாக அமையப்பெறுவதற்கான யோகங்களை இந்த தருணத்தில் கும்பம் ராசியில் வீற்றிருப்பதால் மிக அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சனி ஆட்சிபலம் பெற்று பயணிக்கிறார். இது நிறைந்த தொழில் ரீதியான முன்னேற்றத்தையும் உத்தியோகம் ரீதியான பல சலுகைகளையும் எதிர்பார்த்த அதிரடியான நல்லபல திருப்பங்களை பெறுவதற்கான யோகங்களையும் உறுதிப்படுத்துகின்றன. நிழல் சர்ப்ப கிரகங்களாக உள்ள ராகுகேதுக்களின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இரண்டு கிரகநிலைகளும் தங்களுக்கு சமகிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் ஆட்சி வீட்டில் பயணிக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ராகு குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியிலும் கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிமனையிலும் அமர்ந்திருக்கிறார்கள். இது நல்லபல முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் பல்வேறு காலகட்டங்களில் முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது நவகிரகங்களுக்கு அரசனாக முதன்மை கிரகமாக ராஜகிரகம் என்று போற்றப்படுகின்ற சூரியன் இந்த ஜனவரி மாதத்தின் முற்பகுதியில் தனுசு ராசியிலும் பிற்பகுதியில் மகரம் ராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறார். சூரியனுடைய இந்த அமைப்பு வாழ்வில் இன்பம் பிறப்பதற்கான வாய்ப்புகளும் செல்வ செழிப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கோடீஸ்வர யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமையப்போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். செவ்வாய் மற்றும் சூரியனின் அமைப்பு சூரியமங்களயோகத்தோடு மிகச்சிறந்த மாறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. அதேபோன்று சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் மாதத்தின் முற்பகுதியில் விருச்சகம் ராசியிலும் பிற்பகுதியில் தனுசு ராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறார். புதனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் இந்த ஜனவரியில் 3 இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார். விருச்சகம் ராசியிலும் தனுசு ராசியிலும் மகரம் ராசியிலும் புதன் சஞ்சரிக்கப் போகும் அமைப்பு பல்வேறு விதமான முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த ஜனவரி மாதத்தில் சுக்கிர பகவான் புதன் பகவான் செவ்வாய் பகவான் இணைந்து இருக்கக்கூடிய தருணம் உருவாகிறது. இவ்வாறான அமைப்பை லட்சுமி நாராயண மங்களயோகம் என்று கூறப்படுகிறது. இந்த யோகத்தால் பல்வேறு விதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் நிச்சயமாக அருமையான முறையில் ஏற்பட உள்ளதால் இந்த ஜனவரி மாதம் அற்புதமான அபாரமான அதிர்ஷ்டகோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது.
அடுத்ததாக சந்திரனை பொறுத்தவரைக்கும் 8இல் அஷ்டமத்தில் 2.5 தினங்கள் மறைந்து சஞ்சரிப்பார். அந்த சந்திராஷ்டம தினங்களில் மட்டும் விழிப்புணர்வுடன் புதிய முயற்சிகள் செய்வதை, புதிய நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வதை தள்ளிப்போடுதல் சிறப்பு. மற்ற தருணங்கள் அருமையாக சாதகமாக அமையும். அதே சமயம் உங்களுடைய பண்புகளில் மிகச்சிறந்த மாற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக அமையப்போகிறது. நாம் எப்படிப்பட்டவர்கள், நம்மளுடைய குணம் எப்படிப்பட்டது என்பதை அந்த கிரகங்களின் அமைப்பு சூழலானது வெளிப்படுத்துகிறது. இந்த தருணத்தில் உங்கள் மீது மற்றவர்களுடைய பாசம் அன்பு இல்லாமல் வெறுப்புதான் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு மற்றவர்கள் மீது இருக்கக்கூடிய அன்பு, குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், நண்பர்களிடம் இருக்கக்கூடிய அன்பு உங்களின் பண்பை மாற்றாத ஒன்றாக கருதப்படுகிறது. அவர்கள் எவ்வளவுதான் துரோகம் செய்தாலும் அவற்றை மன்னித்து அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக செயல்படக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த வருடத்தின் முதல் மாதம் அமைகிறது. எனவேதான் கிரக நிலைகளின் அமைப்பு இப்படி இருப்பதால் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமாக அளப்பரிய அளவில் உள்ளது. இந்த மாதத்தில் கன்னிராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பார்க்கின்றபோது தற்போது ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு அஷ்டமஸ்தானத்தை விட்டு வருகின்ற ஏப்ரல் மாதம் விலக இருக்கிறார். மேலும் குரு இந்த தருணத்தில் பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே அஷ்டமகுருவால் இறுதி தருணத்தில் நிறைந்த நன்மை கிடைக்கும். மேலும் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் தொடர்பு கொண்டு குருமங்கல யோகம் உருவாகிறது. ஆக நீண்ட காலங்களாக திருமணமாகவில்லையே என்று வருந்திக் கொண்டிருந்த திருமண வயதிலுள்ள கன்னிராசி கன்னிலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண தடைகள் தோஷங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறும். என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் காதலில் பல்வேறு விதமான சிக்கல்களை சிரமங்களை சந்தித்துக் கொண்டிருந்து வந்த கன்னிலக்னம் கன்னிராசி காதலர்களுக்கு காதலில் நல்லிணக்கம் ஏற்பட்டு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் நடந்தேறும். அது மட்டுமில்லாமல் இந்த குருமங்களயோகத்தால் மட்டுமல்லாமல் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிர பகவானின் வலிமையான அமைப்பாலும் வெகுகாலங்களாக ஒரு குழந்தை இல்லை என்று வருந்திக் கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்கள் பெருமளவில் உள்ளது. கணவன் மனைவிக்கு இடையே, காதல் துணைகளுக்கு இடையே, நண்பர்களுக்கிடையே, உறவினர்களுக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்பு சங்கடங்கள் நிச்சயமாக நீங்குகிறது. ஏனென்றால் 9ஆமிடமாகிய பாக்கியஸ்தானத்தை நோக்கி குருபகவான் நகர்கிறார் என்பதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வேலை மற்றும் தொழில்காரகனாக ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி 6ஆம் இடத்தில் அமோகமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே உத்தியோகம் ரீதியாக ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட நல்லபல சலுகைகள், அதாவது ஊக்கத்தொகை, விடுமுறை உள்ளிட்ட நல்லபல நன்மை நிறைந்த விஷயங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உள்ளது என்பதை தெளிவாக சனிபகவான் உறுதிப்படுத்துகிறார்.
இந்த மாதத்தில் சனி பகவானால் புதிய வேலைவாய்ப்புகளும் உருவாகும். தொழில்துறையில் அதிரடியான அதிர்ஷ்ட முன்னேற்றம் ஏற்படுத்துவதற்கான யோகங்கள் நிச்சயமாக உருவாகிறது. அதே சமயம் கேது மற்றும் ராகுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கேது ஜென்மத்தில் அமர்ந்திருப்பது அவ்வளவு நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை. ராகு ஏழிலிருப்பதால் எதிர்பார்த்த நிகழ்வுகளில் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஆனால் சூரியன் இந்த தருணத்தில் மிகவலுவாக உங்களுடைய ராசிக்கு நாளிலிருந்து ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நுழைவதால் குடும்பம் ரீதியாக அலைச்சல் குறையும். எதிர்பார்த்த பணப்புழக்கம் அதிகரித்து பொருளாதாரம் உயரும். அதே சமயத்தில் பல நிகழ்வுகளில் நல்லபல முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. அதே சமயத்தில் சுகம்ஸ்தானத்தில் மங்களகாரகன் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் சுகம்ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் சற்று ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம். அதேபோன்று சுபவிரயங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் உண்டு. புதிதாக நிலம், வீடு, வண்டி வாகனம், பொன் பொருள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகத்தை நிச்சயமாக செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிர பகவான் பெரும்பாலும் ராசிக்கு மூன்றாமிடத்திலும் இந்த மாதத்தின் இறுதியில் ராசிக்கு நான்காமிடமாகிய சுகஸ்தானத்திலும் நுழைகிறார். சுக்கிரன் சுகம்ஸ்தானத்தில் வருவது பல்வேறு விதமான புதிய அதிரடியான முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரன் பணத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளிக் கொடுப்பார். ராசியின் அதிபதியான புதன் ராசிக்கு 2 மற்றும் 3 ஆகிய இடங்களில் சஞ்சரிப்பார். இந்த மாதத்தின் இறுதியில் ராசிக்கு நான்காமிடத்தில் நுழைகிறார். எனவே நிறைந்த முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகிறது. பரிகாரம்: வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையிலுள்ள நவகிரக சந்நிதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.